Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
gnanasekaran வழக்கு வந்து 157 நாள்ல விசாரிச்சு தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னும் போது ஒரு பக்கம் திமுக காரங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, பாருங்க ஸ்டாலினுடைய ஆட்சியில இவ்வளவு வேகமா நாங்க நீதியை வழங்கியிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்ல, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இல்ல இல்ல இது திமுக இதுல கிரெடிட் எடுக்க முடியாது, நீதிமன்றம் தலையிட்டு எதிர்கட்சிகள்லாம் போராடி பல்வேறு அமைப்புகள் போராடி அதன் மூலமாகத்தான் உயர் நீதிமன்ற மேற்பார்வையில் இந்த விசாரணை நடந்திருக்குது, அதனால ஸ்டாலினுடைய திறமையின்மை தான் இதுல வெளிப்பட்டிருக்குது அப்படியும் விமர்சிக்கிறாங்க. இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
தீர்ப்பை குறித்து உள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சில்லறைங்க பண்ற கூத்து இருக்க தாங்க முடியல. ஒரு பாலியல் குற்றத்திற்கு நடந்த வழக்க எந்த அளவுக்கு இழுத்தடிக்கலாம் அப்படின்றத போய் நம்ம பழனிசாமிகிட்ட தான் கேட்டு கற்றுக்கிட்டு வரணும்.
edappadi palanisamy
ஆமா, 2016 2018 2 ஆண்டுகள்ல நடந்த குற்றங்களை பற்றி 2018க்கு அப்புறம் நக்கீரன் தொடர்ச்சியா அதை பத்தி பேசி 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 அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம 2019 கேஸ் எடுத்து
இல்ல, அது இல்லாம திமுக போராட்டம் நடந்துச்சு, கனிமொழி போனாங்க,
எல்லாரும் போனாங்க. அது முதல்ல அதை முன்னெடுத்தது நக்கீரன்ற அந்த கிரெடிட்டை நம்ம மறந்துடக்கூடாது இல்லை. ஏன்னா எல்லாரும் போராடினாங்கன்னாலும் முதல்ல யார் போராடினாங்கன்றதையும் நம்ம குறிப்பிடணுன்றதுக்காக நக்கீரனை குறிப்பா சொல்றோம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
2 வருஷம் 2019லேருந்து 2021 வரை இழுத்தடிச்சு கடைசியா நீங்க விளங்க மாட்டீங்கடா அப்படின்னு சொல்லி சிபிஐக்கு கேஸை மாற்ற சொல்லி அதுக்கு போராட்டம் பண்ணி அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் நீதிமன்றம் சொல்லி சிபிஐக்கு மாற்றி அதுக்கப்புறம் இப்போதான் அந்த வழக்குக்கு 2025 வந்திருக்கு.
அது நீதிமன்றம் சொல்லிச்சு.
எப்போ 2019 போட்ட வழக்குக்கு தீர்ப்பு எப்போ வருது? 2025 தான் வந்திருக்கு. போன மாதம் வந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு போன வருஷம் டிசம்பர் மாதம் தொடங்கி இப்போ மே மாசத்துல தான் இருக்கும். கரெக்டாக 157 நாள், அதாவது 31 நாள்லாம் கணக்கு எடுத்தீங்கன்னா 5 மாசம் தான் அது. அப்போ 5 மாசத்துக்குள்ள அந்த வழக்கை பதிவு பண்ணி அதுக்கு சரியான சார்ஜ் ஷீட் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி, இதெல்லாம் யார் ப்ரிப்பேர் பண்ணுது? தமிழ்நாடு போலீஸ் தானே. தமிழ்நாடு போலீஸ் யாரோட கண்ட்ரோல்ல இருக்காங்க? ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோல்ல தானே இருக்காங்க. இல்ல விஜய் தான் வந்து இந்த சார்ஜ் ஷீட்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தாரா என்ன?
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நான் போய் கவர்னரை பார்த்து
அது நீங்க ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கேட்க போனீங்கன்னு தான் ஊருக்கே தெரியுமே.
இல்ல அது ரெண்டையும் சேர்த்து அதுவும் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி நடந்துச்சுங்க.
அப்படி சொல்லிட்டா உடனே கவர்னருக்கு என்ன அதிகாரம் இருக்குதான்? கவர்னர் உடனே தனி அவரோட பிளாக் ஹேட் கமாண்டோஸ் அனுப்பி விசாரிக்க சொல்லுவாராமா?
இல்ல, அவர் தானே வேந்தர், இது இல்லாம தமிழ்நாடு அரசின் தலைவர், அதிகாரப்பூர்வமா தலைவர் அவர் தான்.
சொல்லிக்க வேண்டியதுதான். அது உச்ச நீதிமன்றத்திலே சொல்லிட்டாங்க உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு. அதுக்குள்ள போனோம்னா அது வேற சப்ஜெக்ட் விடுங்க.
முதல்ல gnanasekaran போன்றவர்கள் உருவாவதற்கு காரணமே விஜய் தான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு படத்துலையும் பொம்பளைங்க சேலையை பிடிச்சி இழுக்கிறது, தாவணி பிடிச்சி இழுக்கிறது, ஸ்கட்டை பிடிச்சி இழுக்கிறதுன்னு இந்த ஆள் வருஷம் 30 வருஷம் நடிச்சு முடிப்பாரு. நடிச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து ஊர்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இவர் சொல்லுவாராமா. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவானதற்கு முக்கிய காரணமே விஜய் தான். விஜய் போன்றவர்கள்னு கூட நான் சொல்ல மாட்டேன், விஜய் போன்ற நடிகர்கள்னு கூட சொல்ல மாட்டேன், விஜய் தான் காரணம். எல்லா ஒரு படத்துல அந்த டயலாக் இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. இதுக்கு பேரு ஸ்லீவ்லெஸ்லாம் கிடையாது, இதுக்கு பேரு பிரா, இதுக்கு பேரு ஷார்ட்ஸ் கிடையாது, இதுக்கு பேரு ஜட்டி. விசில் அடிச்சதெல்லாம் யாரு? இந்த மாதிரி கையை பிடிச்சி இழுக்கிறவன் தான் விசில் அடிச்சு உள்ள விசில் அடிக்கிறான், வெளியே வந்து கையை பிடிச்சி இழுக்கிறான்.
இல்லைங்க, இப்ப விஜய் மட்டும் இல்ல, நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, gnanasekaran வந்து ஒரு திமுகவுடைய நிர்வாகி, அவர் வந்து அமைச்சர்கள்.
ஏங்க அந்த gnanasekaran வேற gnanasekaran, அவர் சைதாப்பேட்டையில இருக்காருங்க.
நம்ம கரிகாலன் தான் போயிட்டு வந்தாரு.
ஆமா, அந்த gnanasekaran சைதாப்பேட்டையில இருக்காரு. அப்ப கிருஷ்ணவேல்னா நான் ஒருத்தன் தான் கிருஷ்ணவேலா? நீங்க Facebookல போய் சும்மா கிருஷ்ணவேல்னு போட்டு பாருங்க, எத்தனை கிருஷ்ணவேல் இருக்குன்னு. நானே ஒரு நாள் பார்த்தேன், ஒரு 100 பேருக்கு மேல இருக்கு. நான் என்னவோ நினைச்சுக்கிட்டேன், நம்ம பேர் ரொம்ப யூனிக்கான பேரு, கிருஷ்ணன் வேலெல்லாம் யாரும் சேர்க்க மாட்டாங்க. அங்க போய் தட்டி பார்த்தா வருது, நூத்துக்கணக்கா வருது Facebookல. அந்த gnanasekaran வேற gnanasekaran, அது இது வேற. அந்த ஆள் பாவம் அந்த ஏரியால இருக்காங்க, அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களான்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இது புடிச்சு போன ஒரு குற்றச்சாட்டு. இதை பல மாதமா சொல்லிட்டு இருக்காங்கன்னு என்ன சொல்லலாம், பல மாதம் கூட சொல்ல முடியாதுல்ல, 5 மாசம் தான் ஆகுது. அதனால சில வாரங்களாக சொல்லிட்டு இருக்காங்கன்னு என்ன சொல்லலாம்.
gnanasekaran திமுக நிர்வாகி இல்ல, ஆனாலும் வந்து அமைச்சர்களோட போட்டோ எடுத்திருக்கிறாரு, அதனால அது சம்பந்தமா நீங்க விசாரிச்சு நீதி வழங்கலையே அப்படிலாம் விமர்சிக்கிறாங்க.
ஆமாங்க, ஒரு அமைச்சர் கூட இப்ப 50 பேர் நிக்கிறாங்க, 50 பேருமா அமைச்சருக்கு தெரியும். எனக்கு என் கூட கூட தான் டெய்லி 10 பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த 10 பேரை எனக்கு யாருன்னே தெரியாது, யாருன்னே தெரியாது.
எவன் என்ன தொழில் செய்யறான்?
ஐயா நான் உங்க ஃபேனுங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், சரி வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சாங்க.
பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு போவாங்க.
ஒரு ஆஃப்டர் ஆல் யூடியூப்ல பேசுற கிருஷ்ணவேல் கூடயும் ஒரு நாளைக்கு 5 பேர் செல்ஃபி எடுக்கணுன்றாங்க. மினிஸ்டர் கூட போட்டோ கூட எடுக்க, அவர் கூட கூட எடுக்க வேணாம், வேற ஏதோ போட்டோ எடுக்கும்போது கூட போய் மண்டையை நீட்டிக்கலாம் உள்ள போய். அந்த போட்டோவே அப்படிதான் இருந்தது, 2 போட்டோவுமே. இதை அதாவது நம்ம இந்த எதிரணியில இருக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப எரிச்சலா இருக்குங்க. ஏன்னா பெரியார் அதான் சொல்லுவார், 1000 புத்திசாலிகள் கூட நம்ம பேசி போராடிடலாம், ஒரு முட்டாள் கூட போராட முடியாது அப்படிம்பாரு. அதே தான் இல்லைன்னு ஆன விஷயத்தையே ஒரு கட்சியோட தலைவர்னு சொல்லிட்டு எதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களோ அதை பூராத்தையும் சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. gnanasekaran வந்து இது மாதிரி திமுக நிர்வாகியான gnanasekaran மீது நடவடிக்கை எடுக்கல, இப்போ நிர்வாக திறமை குறைபாடு. அப்ப இந்த எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணது யாரு?
இல்ல எஃப்ஐஆர் லீக் பண்ணது யாருன்னு கேக்குறாங்களே,
அது எஃப்ஐஆர் லீக் பண்ணது யாருன்னு நீங்க சென்ட்ரல் கவர்மெண்டோட வெப்சைட்ல தான் கேட்கணும்.
அவங்களே மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க.
அவன் தான் சாரிங்க ஒரு டெக்னிக்கல் கிளிச்சு, அது வந்து வேற ஒன்றும் இல்லை, ஐபிசில இருந்து பிஎன்எஸ்க்கு மாறினாங்கல்ல, அது மாறும்போது செக்ஷன்ஸ் நம்பர்ஸ் 1 2 மாறி போச்சு. அதுல எந்த செக்ஷனை பிஎன்எஸ்ல எந்த செக்ஷனோட நம்பரை வந்து ரிடாக்ட் பண்ணணும். ரிடாக்ட்னா வந்து வேற யாரும் பார்க்க முடியாத மாதிரி தடுப்பது. ரிடாக்ட் பண்ணணுன்ற செக்ஷனை மாத்தி போட்டாங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய இந்த என்ஐசின்னு ஒன்று இருக்கு, நேஷனல் இன்ஃபர்மேஷன் சென்டர்னு, அவங்களோட பிரச்சனை. அவங்க தப்புக்கு தமிழ்நாடு போலீஸ் என்ன செய்யும்? தமிழ்நாடு போலீஸ் தான், அதுவும் தமிழ்நாடு போலீஸ்ன்னு சொல்ல மாட்டேன், ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை தான் 5 மாசத்துல இந்த வழக்கை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. எடப்பாடியார் தலைமையில இதே காவல்துறை இருக்கும்போது 2 வருஷம் சார்ஜ் ஷீட்டே போடாம ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமும் சிபிஐ வந்து பண்ணாலும் அதுலயும் சில பெரிய தலைங்க தப்பிச்சிருச்சுன்றாங்க, பெரிய தலைங்களோட பிள்ளைங்க எல்லாம் தப்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அமைச்சருடைய பையன் எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டான்
உறுதியா தகவல் தெரியாது, அப்படி சொல்லப்படுகிறதுன்றதை வேணா நம்ம இந்த இடத்துல கோட் பண்ணலாம். இது எல்லாத்தையும் விட்டுருங்க. இவ்வளெல்லாம் பேசி மோடி சார் அப்படின்லாம் பேசினார்ல விஜய். இந்த மோடி சார் என்ன பண்ணாரு இன்னைக்கு? இங்க நமக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கு, அங்க அந்த பிரிஜ்பூஷன் சிங்க கேஸை விட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அந்த பெண்கள் வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கே போலீஸ் ஒத்துக்காம அவங்க போராட்டம் பண்ணி
இத்தனைக்கும் நாட்டின் மல்யுத்த வீராங்கனைகள்
வாங்கின மெடலெல்லாம் கொண்டு போய் யமுனை ஆத்துல போட்டு ராகுல் காந்தி போய் அவங்களுக்கு போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி பேசி இவ்வளோலாம் பண்ணி கடைசியில் கேஸை ஃபைல் பண்ணா கேஸை இழுத்து மூட்டாங்க. அந்த ஆளுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டாங்க. பாஜகவில் இருக்கிறவன் பூரா பொம்பளை பொறுக்கின்னு நான் சொல்ல வரல, ஆனா நிறைய பொம்பளை பொறுக்கிங்க பாஜக இருக்காங்க. அவங்க மாற்றவன் பூரா எப்படி மாற்றாம பாருங்க.
ஏன் அவர்களை பற்றி மட்டும் விமர்சனங்களே வரல? இப்ப இங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு.
ஏன் நீ தேச துரோகியா இருக்கீங்க,
சொல்லக்கூடாது அவங்கள.
உங்களுக்கு தேசபக்தியே இல்லையா?
பிஜேபி காரங்க விமர்சனம்.
தேசபக்தி இருக்கிறவனா இருந்தா நீங்க எப்படிங்க ஒரு இந்து எம்எல்ஏ, ஒரு இந்து எம்பிய மல்யுத்த போர்டுல இருக்கிற தலைவரை பத்தி இப்படி எல்லாம் பேசுவீங்க? கொஞ்சம் கூட தேசபக்தியே இல்லை உங்களுக்கு. அவர் ஒரு தேச தலைவர், அவரை போய் அசிங்கமா பேசுறீங்க. அவர் ஏதோ போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பிட்டு படம் பார்க்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்களேன், பார்லிமெண்ட்ல போய் கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தா உட்காந்து போன்ல பிட்டு படம் பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள சிசிடிவி கேமரா இருக்குன்னு தெரியும்.
இப்போ ஒருத்தர் மாட்டினார் பாத்தீங்களா, மத்திய பிரதேசல நடு ரோட்ல வச்சு.
ஐயோ அது கன்றாவி, அதை ஏங்க ஞாபகப்படுத்தி வச்சீங்க?
இல்ல அதை பத்தி எல்லாம் விமர்சிக்க மாட்டேன்றாங்களே,
நான் இத்தனைக்கும் சொல்லியிருக்கிறேன் நண்பர்கள் இல்லை, எப்பா இந்த மாதிரிலாம் வீடியோ வந்தால் செய்தியை மட்டும் அனுப்புங்க, வீடியோ அனுப்பாதீங்கன்னு. Because what you had seen you cannot unsee that. அந்த பார்த்ததை மறக்கவே முடியாது, மண்டக்குள்ள அது பரபரன்னு ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்கும். நேஷனல் ஹைவேஸ்லாம்
காரை நிறுத்திக்கிட்டு
எவ்வளோ ஒரு வக்கரமான புத்தி இருக்கும்.
எல்லாம் ஃபுல் போதையில வேற.
அது போதையில இரு எதுலையான எவனுக்காவது அது மாதிரி தோணுமாங்க? நடு ரோட்ல அத்தராத்திரில நேஷனல் ஹைவேஸ்ல வச்சு செக்ஸ் வச்சுக்கணும்னு.
விலங்குகள் கூட இப்படி செய்யறது இல்லையா, ஓரமா வந்துடுது.
ஆமா, ஓரமா போயிருது. நேஷனல் ஹைவேஸ்ல நடுவுல நிப்பாட்டி வச்சுட்டு இருக்கான். கன்றாவி பிடிச்சவங்க. பிஜேபியில சர்ச்சையில சிக்கிறவன் பூரா என்ன சர்ச்சை? எல்லாமே பாலியல் ரீதியான சர்ச்சை. மேடையில வச்சு அவங்க கட்சியில இருக்க பெண் நிர்வாகிய போய் இடுப்பு பிடிக்கிறாங்க, சோல்ற பிடிக்கிறாங்க. இது இவங்களுக்கு இது பூராமே இவங்களுக்கு எங்க இருந்து வருதுன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து சாதாரணமான மனிதர்களால செய்ய முடியாதுங்க.
ரொம்ப அது மனசு வக்கரமாகி அந்த வக்கரம் பிடிச்சி அதுலயும் அந்த பெண்ணோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அந்த நடு ரோட்ல முழு நிர்வாணமா அந்த ஒரு பெண்ணை நடந்து வர வைக்கணும். அந்த பெண்ணோட மனசு எப்படி வலிச்சிருக்கும்? அவங்க ஒரு பாலியல் தொழிலாளியா கூட இருந்துட்டு போட்டோம், அவங்க அவரோட கேர்ள் ஃப்ரெண்டா இல்லை அவர் மிரட்டி கூட்டு வந்த பொண்ணா தெரியாது, பாலியல் தொழிலாளியாவே இருந்துட்டு போட்டோம், மனசு வலிக்குமா வலிக்காதா? இவனுங்கெல்லாம் வந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுக்க வந்துட்டாங்க.
ஒழுக்கத்தை பத்தி, தேசபக்தி பத்தி
ஒழுக்கத்தை பத்தி என்ன செய்யணும், பெண்கள் பாதுகாப்பை பத்தி என்ன செய்யணும்னு இவனுங்க நமக்கு பாடம் எடுக்க வந்துட்டாங்க.
இல்ல. இப்போ இவங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே தாண்டி யார் அந்த சார் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. அப்ப ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அது இந்த வழக்கு விசாரணையில் வெளிப்பட்டதா, என்ன நடந்துச்சு?
அது ஏற்கனவே கமிஷனரே டிஜிபியே அதுக்கு அறிக்கை கொடுத்துட்டாருங்க. சும்மா அந்த பொண்ணை மிரட்டுறதுக்கு அந்த போனை எடுத்துட்டு சார் பேசணுன்றாரு, பேசுறியா பேசுறியா அப்படின்னு அவன் கேட்டான். அவ்வளோதான் விஷயம், அந்த மாதிரி எந்த சாரும் இல்லை, நம்பர் பூரா எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்றாங்க. அது ஏற்கனவே கொடுத்த அறிக்கை. ஆனால் அந்த சார் வந்து யாருன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சா ஆகணும். ஏன் தெரியுமா? அந்த பொள்ளாச்சி வழக்கில் இத்தனை பேர் தண்டனை வாங்கியிருக்கிறாங்க, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சார் மட்டும் யாருன்னு தெரியல. அந்த சாரை காப்பாற்றும் பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. அவங்க எல்லாம் இதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். எடப்பாடியார் நம்ம இங்கே அஞ்சு மாசத்துல இதுக்கு ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நீங்க 5 வருஷத்துக்கு மேல அந்த கேஸை ஏன் இழுத்தடிச்சீங்க?
சரி, இப்போ இந்த விவகாரத்தை anna university மேட்டர் தான் ரொம்ப பெருசாக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுல வந்து எடப்பாடி போனாரு, அவங்க போனது மட்டும் இல்ல, பிஜேபியுடைய தமிழிசையெல்லாம் போய் போராடி அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க, ஆட்டுக்கொட்டைகளை வந்து அடைச்சி வச்சுட்டாங்க, அப்படிலாம் சர்ச்சாச்சு.
ஆமா, குஷ்புவை கொண்டு போய் ஆட்டுக்கொட்டையில அடைச்சிட்டாங்க,
ஆமா, சீமான் கார்ல வந்து இறங்கும் போது வாங்க அப்படியே பேசிட்டே போலான்னு கூட்டு போயிட்டாங்க, அடிச்சுக்கிட்டாரு.
அப்படியே பேசிய போலான்னு கூட்டு போயிட்டாங்க. அண்ணாமலை வேற சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு.
அப்போ இங்க நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னுலாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. இவ்வளவு ஒரு ஒரு அதை என்ன சொல்லுவாங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி செஞ்சுமே ஏன் எடுபடலை அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஏங்க ஏற்கனவே நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் என்னங்க நடவடிக்கை எடுக்கல நடவடிக்கை எடுக்கலன்னு இருப்பாங்களே, நான் லூசுங்களா வேணுங்க. இப்பவும் சொல்லுவாங்க பாருங்களேன், அவர் திமுக நிர்வாகி அதனாலதான் தண்டனை குறையா கொடுத்துட்டாங்க அப்படின்னு பாருங்க.
சரி,
அது மரண தண்டனை கொடுத்துருணுங்க, திமுக நிர்வாகின்றதுனால மரண தண்டனை கொடுக்கல அப்படின்னு பேசுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன், கண்டிப்பா பேசுவாங்க.
அவங்களுக்கு அது உண்மையை பேசுறதுனால ஏதோ அசௌகரியம் இருக்கும் போல இருக்குது.
இல்ல
ஒரு நிரூபிக்கப்பட்ட விஷயங்களை கூட தூக்கி போட்டுட்டு அவங்க எந்த கருத்தை மக்கள்கிட்ட விதைக்கணுமோ அதை மட்டுமே பேசுறாங்க.
இல்ல அவர் திரும்ப திரும்ப இதை பேசட்டுங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவங்க திரும்ப திரும்ப இந்த மாதிரி லூஸ் மாதிரி பேசட்டும். அப்பதான் மக்களுக்கு வந்து மக்கள் மனசுல கேள்வி வரும், இவன் என்ன லூஸ் ஆயிவன் இவ்வளவு இதுக்கு மேல எப்படா ஸ்பீடா ஒரு வழக்கை நடத்துவாங்க, வழக்கை நடத்தி தண்டனையே கொடுக்க போறாங்க, இன்னும் லூஸ் மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்கல நடவடிக்கை எடுக்கலன்னு உளறிட்டு இருக்கீங்க, நீங்க என்னடா பண்ணீங்க அப்படின்ற கேள்வியை மக்கள் யோசிப்பாங்க.
சரி, இந்த கிரெடிட் ஏன் ஸ்டாலினுக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கணும்னு நினைக்கிறாங்க? ஒரு தீர்ப்பு கூட வந்திருக்குது.
என்ன பிரச்சனைனா, இந்தியாவில் இப்போதைக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு கிரெடிட் ஸ்டாலினுக்கு தான் கிடைக்குது. நாம குற்றம்னு சொன்ன இடத்துலயே அவர் தான் ஜெயிச்சிட்டாரு. என்ன பிரச்சனைனா, இவங்க ஏதாவது ஒண்ணு கிளப்புறாங்க, அவரு ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த இடத்துலயும் அவர் ஸ்கோர் பண்ணிட்டாரு.
தோத்துட்டோமே, மறுபடியும் மறுபடியும் தோத்துக்கிட்டே இருக்கியடா.
தோத்துக்கிட்டே இருக்குமே, தோக்கிறதுக்காகவே நான் கட்சி நடத்துறேன்டா அப்படின்னு சொன்ன ஆள் ஒருத்தர் வேற இருக்காருல்ல. 29 சாட்சியங்கள், 75 சான்றுகள், இவ்வளத்தையும் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்கங்க.
அதாவது 12 குற்றச்சாட்டுல 11 நிரூபிச்சிருக்கிறாங்க.
இல்ல, 11ல 10 நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம்.
11 குற்றச்சாட்டுகள், அதுல அந்த நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டு எதுன்னு தெரியல. அது தீர்ப்பு வந்தால் தான் தெரியும். ஏன்னா அவங்க பொதுவாக சொன்னது இந்த 11 குற்றச்சாட்டுகளில் 10 குற்றச்சாட்டுகள் முழுமையாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ தீர்ப்பை வந்து 2ஆம் தேதி சொல்றேன்னு இருக்காங்க. தீர்ப்பு சொல்லும்போது தான் தெரியும் எந்த ஒரு சார்ஜ் வந்து முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தெரியும். ஆனால் ஸ்டாலினுக்கு அவங்களுக்கெல்லாம் என்னன்னா, அண்ணா கலைஞரெல்லாம் தாண்டி ஸ்டாலின் நிற்கிறாரு.
அப்படி சொல்ல முடியுமா அத?
அதை வந்து நான் சொல்லலைங்க, எச் ராஜா தான் சொன்னாரு. Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னாரு.
இல்லைங்க, அண்ணா வந்து ஒரு பெரிய இன்டலெக்சுவலு, அண்ணாவோடய கலைஞர் ஒப்பிட முடியாது அப்படின்னாங்க. ஆனா கலைஞரோட ஸ்டாலின் ஒப்பிடவே முடியாது அப்படின்லாம் சொல்றாங்களே. அவரு வந்து பேசக்கூட தெரியாதுங்க. கலைஞர் பாருங்க எப்படிப்பட்ட அறிவாளி, இப்படி தானே பேசுறாங்க.
அதாவதுங்க, அண்ணா கலைஞர் அவங்கெல்லாம் இருந்த காலத்தில் எதிரணியில் இருந்தவர்கள் ஜனநாயகவாதியா இருந்தாங்க. அதனால அவங்களோட ஃபுல் ஃபோர்ஸ் என்னன்னு தெரியல, நமக்கு வெளியே தெரியல. கலைஞர்லாம் வந்து அதுக்கு மேல பண்ண எமர்ஜென்சி டைம்ல ஒரு எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் இறங்கி மவுண்ட் ரோட்ல கொடி பிடிச்சி போவாரா? கலைஞர் போயிருக்காரு. உங்களுக்கு எதிரிகள் யாருன்றதை பொறுத்து தான் நம் தலைவர்களின் வீரம் என்ன, அவங்களோட வேகம் என்னன்றது தெரியும். அவர்கள் காலத்தில் ஜனநாயகவாதிகள் இருந்ததுனால அவங்க அமைதியா இருந்தாங்க. ஹிட்லர்கள் வந்தால் அதை எதிர்கொள்ள ஸ்டாலின் தான் வேணும்.
சரி,
ஹிட்லர்களின் ஆட்சி வரும்போது அதை எதிர்கொள்ள ஸ்டாலின் தான் வேணும். அதுக்காக
ஸ்டாலின் வந்து இன்னும் ஒரு கடினமான காலத்துலதான் அதை ஃபைட் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, இப்ப நடப்பது பாசிசம். ஹிட்லரோட பாசிசம் வரும்போது லெனினையே நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஸ்டாலின் எல்லாருக்கும் தெரியும் ரஷ்யால. காரணம் வந்து அவர் வந்து இறங்கி வேலை செஞ்சு காமிச்சாருன்னு. லெனினுக்கு அப்படி இறங்கி போய் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லாம இருந்தது. ஸ்டாலினுக்கு அந்த அவசியம் ஏற்பட்டது. இப்போதும் நமது ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த அவசியம் ஏற்பட்டிருக்கு. இந்தியாவில ஒரு ஹிட்லர் வரும்போது எல்லா ஹிட்லர்களும் தங்களுக்கான ஸ்டாலினை சந்தித்தே தீர வேண்டும்ன்றதுதான் வரலாறு. ஸோ இன்று நடக்கக்கூடிய இந்தியாவில் நடக்கக்கூடிய ஹிட்லரின் ஆட்சிக்கு சாவுமணி அடிப்பதற்கு நமது முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும்தான் தேவை. அது நாட்கள் செல்ல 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 மொத்த இந்தியாவும் உணரும். அந்த உணரக்கூடிய காலம் விரைவில் வரும். ஏன்னா ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, இப்பதான் ரீசெண்டா எல்லா இடமும் பத்திக்கிட்டு வருது. வெஸ்ட் பெங்கால்ல தார் கொண்டு அழிக்கிறாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல, ஹிந்தியில ஏன்டா எழுதுறேன்னு.
கர்நாடகாவில் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு.
கர்நாடகால மெட்ரோல எல்லாம் ஹிந்தியில எழுதுறேன்னு உதைப்பண்றாங்க. ஒரு பேங்க்ல போய் தகராறு பண்றாங்க, பப்ளிக் போய் தகராறு பண்றாங்க. நீ என்ன பேங்க்ல வேலைக்கு வந்து கன்னடம் தெரியாதுன்ற, ஒழுங்கா கன்னடத்துல பேசு அப்படின்றாங்க. இல்ல அதனால புலம்புனாரு. ஏங்க நான் 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஆந்திராவுக்கு மாத்துறாங்க, கேரளாக்கு மாத்துறாங்க, நான் எத்தனை லாங்குவேஜ் தாங்க படிக்கிறது, ஏன் ஒரு 200 வார்த்தை படிக்க மாட்டியா அப்படின்னு பதில் கேட்கறாங்க திரும்ப. இப்ப கூட நேத்து பாருங்க, மகாராஷ்டிரால ஹிந்தி கிடையாது, இனிமே மும்மொழி கிடையாது, நம்ம இருமொழி கொள்கை தான், ஒன்லி மராட்டி அண்ட் இங்கிலீஷ் தான்.
மும்மொழி கொள்கை கிடையாது,
ரொம்ப கொடுமையா இருக்குங்க. நீங்க அதோட வலி தாக்கம் தெரியாம இருக்கீங்க. நான் பாம்பேல பார்த்துருக்குறேங்க. இப்ப இல்லை, நான் சொல்ற ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி, பிஃபோர் 2010. அதுக்கப்புறம் நான் வெளி மாநில பயணங்கள்லாம் நிப்பாட்டிட்டேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே மகாராஷ்டிராவுக்கு உள்ளே இருந்தே வந்திருப்பாங்கங்க. வந்தா அங்க இருக்கிற போர்டு அவனுக்கு வாசிக்க தெரியாது, ஹிந்தியில தான் போர்டு இருக்கும். எழுத்து வந்து மராட்டிக்கும் ஹிந்திக்கும் கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ்.
தேவநாகரி,
ஆனா அது ஃபுல்லா ஹிந்தியில எழுதியிருப்பான், மராட்டியில அதுக்கு வேற. சொந்த தாய்மொழியில போர்டு இருக்காது. அந்த இடத்துக்கு நம்மளை நவுத்திடுவாங்க. இப்ப கூட யோகா வீக்னு ஒண்ணு நடத்துறாங்க பாண்டிச்சேரியில, ஃபுல்லா யோகான்னு தமிழ்ல எழுதி வச்சிருந்தாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் போய் கறி பூசிட்டு வந்துட்டாங்க.
வேல்முருகன்.
ஆமா, இந்தியா மீண்டும் ஒரு மொழிப்போருக்கு தயாராகிறது. முன்னாடியாவது தமிழ்நாடு தான் மொழிப்போருக்கு தயாராகிட்டு இருந்தது. இப்ப இந்தியாவே மொழிப்போருக்கு தயாராகிட்டு இருக்குது. கேரளால கேட்க ஆரம்பிச்சாங்க, கர்நாடகால கேட்கறான், வெஸ்ட் பெங்கால்ல கேட்கறான், மகாராஷ்டிரால கேட்கறான், அடுத்தால வந்துருவாங்க. அடுத்தால டக்கு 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 டக்குன்னு பஞ்சாப்ல கேட்பான், எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, யோ இந்தியா தான் ஒன்னா தூக்கிட்டு ஓடி போ அப்படின்னு. நீங்க செயற்கையா ஒரு விஷயத்தை கொண்டு போய் திணிச்சா அது திணிக்கவே முடியாது. அப்படி ஒரு செயற்கையான திணிப்பு தான் ஹிந்தி. அதற்கு இன்னைக்கு எல்லா இந்தியர்களுக்கும் ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கிறது ஸ்டாலின். எல்லாருமே அதான் சொன்னாங்க, யோ அவரு ஒத்த ஆள் நின்று கண்ணு விரல விட்டு ஆடிட்டு இருக்காரு, நீங்களாம் என்ன புடுங்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்க உங்க ஊர் அரசியல்வாதியை பார்த்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அவர் ஒரே ஆளு, சிங்கிள் ஆள், ஏதாவது எதுனாலும் வா கோர்ட்டுக்கு வான்றாரு, அட்டி தட்டி தூக்குறாரு, நீங்களாம் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துக்கு எல்லா மாநில அதாவது நீங்க ஒடுக்குமுறை வந்துன்னா ஒரு நல்ல விஷயங்க. ஒரு கட்டத்துல மக்கள் திமிரிட்டு வெளியே வந்துருவாங்க. அந்த கட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்றாக நம்ம பார்க்கலாம்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.